நல்லது நடக்கணும், துன்பங்கள் இல்லாமல் இருக்கணும், தொல்லைகள் இல்லாமல் இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறீங்களோ இல்லையோ உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபட வேண்டும். இந்த இரண்டு வழிபாடுகளை செய்யாதவர்களுக்கு எல்லா நாளுமே ஏதோ ஒரு விதமான சங்கடங்களும் தடைகளும் வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். அதையெல்லாம் சரி செய்யறதுக்காகத்தான் நமது சித்தர்கள் அமாவாசையை அம்மாவாசைன்னு சொல்லிட்டாங்க. காலங்காலமாக நம்மை உருவாக்கிய அம்மாமார்களுக்கு, குலதெய்வங்களுக்கு வழிபடுவதற்கென்றே ஒதுக்கி வைத்துள்ளார்கள். அந்த நாளில் நம்ம வீட்டில் ஒரு எளிய பரிகார வழிபாடுகளை செய்யணும். வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான சூரிய அமாவாசை, மாசி அமாவாசை, மகா சிவராத்திரி முடிஞ்சு உடனே வரக்கூடிய இந்த அமாவாசை என்று எளிய முறையில் படையல் போட்டு வழிபாடுகளை செய்யுங்க. நீண்ட காலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்குங்க. என்ன பண்ணலாம்? சிம்பிளாக வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை எந்திரித்து வீட்டில் கோலம் போடக்கூடாது, வீட்டில் அந்த நாளில் சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடாது, வீட்டில் தேவையில்லாத முடிவுகளை எடுக்கக்கூடாது, எதிர்மறை வார்த்தைகளை பேசக்கூடாது. அன்றைய தினத்தில் வீட்டில் வாசலில் மா இலை கட்டிக்கொள்ளுங்கள். அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்காதீர்கள். அன்று உங்கள் வீட்டில் சைவ உணவை மட்டும் சமையுங்கள். சமைச்சு சரியாக மதியம் 12 மணிக்கு உங்கள் பூஜை ரூமில் முன்னோர்களோட படங்கள் இருந்தால் அவங்க படங்கள், குலதெய்வத்தோட படம் இருந்தால் அவங்க படத்தை வச்சு ஒரு பெரிய வாழை இலை போட்டு என்ன சமையல் செய்கிறீங்களோ அந்த சமையலை எல்லாமே முழுமையாக கொடுங்க. அந்த சமையல் அறுசுவை உணவாக இருக்க வேண்டும். 6 சுவைகளும் இருக்கணும். இனிப்பு இருக்கணும், புளிப்பு இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், கசப்பு இருக்கணும். இந்த மாதிரி 6 உணவுகளை படைச்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு பெரிய சொம்புல தண்ணீர் வச்சு அதற்கு மேலே வெத்தலையை வச்சுக்கிட்டு அதற்கு மேலே பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுறணும். அதற்கு அப்புறம் உங்கள் முன்னோர்களோட பேர்களை எல்லாமே சொல்லி உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம், ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, அதற்கப்புறம் ஓம் குலதெய்வமே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஒரு 106 முறை 106 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மந்திர ஜபத்தை சொல்லி உங்கள் முன்னோர்களை வாய்விட்டு அலையுங்க. என் முன்னோர்களே, இந்த இல்லத்தில் உங்களை இந்த அற்புதமான நாளில் வழிபாடுகளை செய்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் இந்த வழிபாட்டை செய்கிறேன். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குலம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தேவையான செல்வ செழிப்புகளும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் கொடுங்க அப்படின்னு மனதார வாய் விட்டு உங்கள் முன்னோர்களோட பேர்களை, குலதெய்வ பேர்களை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அந்த இலையில பிழிஞ்சு விடுங்க. அதற்கப்புறம் பொறி ஒரு கையெடுத்து பிரார்த்தனை பண்ணி அப்படியே அந்த புகைப்படத்துக்கு முன்னாடியோ அல்லது கண்ணாடி வச்சிருந்தீங்கன்னா கண்ணாடிக்கு முன்னாடியோ தூவி விடுங்க. அதற்கு அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை பிரித்து அங்கே அந்த சாதத்தில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு தேங்காயை உடைச்சி தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. அதற்கப்புறம் அந்த கும்ப சொம்பு எடுத்துகிட்டு போயிட்டு வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு கூடவே சாம்பிராணியை போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த சைவ உணவுகளெல்லாம் எடுத்து ஒட்டுக்கா போட்டு நல்லா பிணைஞ்சு, அதாவது இது உருட்டு உணவுன்னு சொல்லுவாங்க. இருக்கிற அத்தனை உணவையுமே உருட்டி ஒரு மிக்ஸ்டு ரைஸ் மாதிரி தயார் பண்ணி வச்சுட்டு இந்த உணவை கொண்டு போய் நீங்கள் அப்படியே காகத்திற்கு ஒரு வாழை இலையை வச்சு அதன் மேலே இந்த சாதத்தை வச்சுட்டு கா கா அப்படின்னு 3 முறை கத்தி முன்னோர்களை இதை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள், என் குடும்பத்துக்கு நல்லதை செய்யுங்கன்னு வேண்டிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. காகம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த உணவை சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அனைவருமே குடும்பத்தோடு சேர்ந்து வெத்தலை போடணும். தாம்பூலம் தரித்தல் பண்ணணும். தாம்பூலம் தரித்துட்டு குடும்பம் நல்லா இருக்கணும், குலம் நல்லா இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு மனசார நினையுங்க. ஏன்னா வெத்தலை போடுவதன் மூலமாக வாக்கு பலிதம் கிடைக்கும். அந்த வாக்கு பலிதம் உங்கள் குடும்பத்தை நல்லா வச்சுக்கும். அதை பண்ணதுக்கு அப்புறம் இரவு படுக்க போகும்போது மீண்டும் ஒரு கற்பூரத்தை பற்றி உங்கள் பூஜை ரூமில் காமிச்சிட்டு உறங்க செல்லுங்கள். அமாவாசை என்று வழிபாடுகளை செய்கிறவங்களுக்கு அடுத்த நாளிலிருந்து வரக்கூடிய வளர்வரை வளத்தையும் நலத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரும். எந்த வழிபாடை விடுறீங்களோ பண்ணுங்க, பண்ணாமே போக, அது தனிப்பட்ட முறை. ஆனால் குலதெய்வத்தை பிடிக்காதவங்க, முன்னோர்களை பிடிக்காதவங்க வாழ்க்கையில யாருக்குமே பிடிக்காம போயிருவோம். ஸோ நாம் நமது குலதெய்வத்தை வழிபட்டால்தான் குலம் தலைக்கும். என் குலதெய்வமான கொட்டக்கார பற்றி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களின் நண்பர்களின் அனைவரின் வாழ்விலுமே சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் இந்த நொடி முதல் பெருக வேண்டும். அனைவருக்கும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும் உங்கள் வாழ்வில். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க அம்மா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்ற. என்னை தனிப்பட்ட முறையில் வந்து சந்திங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய பரிகாரங்கள் மூலமாக தீர்வுகள் தருகிறேன். மார்ச் மாதத்தில் சென்னையிலும் கோவையிலும் என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.